என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். உங்களுடைய மிக முக்கியமான பிரார்த்தனைகளை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை? பணம் ரொம்ப முக்கியம். பணம் இல்லைன்னா நம்ம சந்தோஷத்தை வாங்குறது ரொம்ப சிரமம். எனவே உங்க வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இவ்வளவு பணம் இருந்தா, நான் சொல்றது உங்க வாழ்நாள் முழுவதும், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இல்லை, நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தா சந்தோஷம் இருக்கும், உங்களுக்கு போதுன்றத என்கிட்ட சொல்லுங்க. ஆனா ஒரே விஷயம் மட்டும் கண்டிஷன், அளவுக்கு அதிகமாகவும் சொல்லக்கூடாது, அளவுக்கு குறையாவும் சொல்லக்கூடாது. அது நீங்க உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு இவ்வளவு பணம் இருந்தா சந்தோஷம்னு. ரொம்ப அளவுக்கு அதிகமாக சொல்லிட்டா பணம் வரும், ஆனா அதை பெறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப கம்மியா சொல்லிட்டீங்கனாலும் நீங்க இப்ப சொல்ற பணம் தான் உங்க கையில வரும், அதுக்கப்புறம் வராது. எனவே உங்க மனசாட்சிப்படி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை பார்த்து கொண்டு எனக்கு இவ்வளவு பணம் தான் வேணும்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான சில வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் அது. ஒரு முறை தான் இந்த பணம் வரும், அதுக்கப்புறம் பணம் வராது. ஒரு கண்டிஷன், இந்த பணத்தை நீங்க ஒரு முறை சம்பாதிக்க முடியும், அதுக்கப்புறமா வரவே வராது பணம். அதையும் கண்டிஷனாக சொல்லிடுறேன். ஏன்னா இப்ப நம்ம இப்ப சொல்லிட்டு திருப்பி அந்த பணம் காலியானோன்னு திருப்பி வாங்கிக்கலாம், கண்டிப்பா வராது பணம், நீங்க கஷ்டப்படுவீங்க. எனவே நல்லா சிந்தித்து, திரும்ப நல்லா சிந்தித்து, அளவுக்கு அதிகமாகவும் சொல்லாம குறையாகவும் சொல்லாம உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை என்பதை நீங்க உணர்ந்து கொண்டு எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா சாய்ராம் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம வாய்க்கு வந்ததையும் சொல்லாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பா கையில கிடைக்கும். உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய இந்த பணம் உங்க கையில கிடைக்கும். ஆனா இந்த பணம் கிடைச்சிட்ட உடனே வாழ்நாள் முழுவதும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா என்பதை அந்த பணத்தை வச்சு நீங்க செலவு பண்ற பணத்தை வச்சு நீங்க எப்படி செலவு பண்றீங்க, அதை எப்படி பண்றீங்க என்பதை பொறுத்து தான் அந்த சந்தோஷமும் கிடைக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா பணம் மட்டுமே வீட்டுல வந்துட்டா சந்தோஷம் வரும்னா கண்டிப்பா வராது. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் 2 லட்சம் ஒரு 5 லட்சம் தரேன்னு வச்சுக்கோங்க, கொடுத்துருவேன். கொடுத்துட்டு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போடுவேன், இந்த பணத்துலேருந்து நீங்க எதையும் எடுத்து செலவு பண்ணக்கூடாது, நீங்க டெய்லி பார்த்துக்கலாம். உங்க கையில 5 லட்சம் நான் தரேன், ஆனா இந்த பணத்துலேருந்து நீங்க எந்த ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது. ஆனா நீங்க பார்த்துக்கலாம், சந்தோஷப்படலாம், ஆனா அதுலேருந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனோட நான் உங்ககிட்ட பணம் கொடுத்தேன்னா அதனால உங்களுக்கு ஏதாவது சந்தோஷம் வருமான்னு யோசனை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா வராது. பணம் வந்து வெறும் பேப்பரா தான் இருக்கும். ஏன்னா டெய்லி திறந்து பார்ப்போம். 5 லட்சம் இருக்கு வீட்டில் சாய்ராம் கொடுத்தது, பார்த்துட்டு போவோம், நம்ம கஷ்டங்கள் தீராது. ஆனா அதுவும் 5 லட்சம்ன்றது பணம் தானே. அப்ப பணத்தால நமக்கு சந்தோஷம் வரும்னா கண்டிப்பா வராது. அப்ப சந்தோஷம் எதுல இருந்து வரும்? நாம பணத்தை வாங்கியிருக்கிறோம்ல, அதை நல்ல விஷயங்களுக்கு நமக்கு எது முக்கியமோ எது முக்கியம் இல்லையோ அதை பார்த்து நாம செலவு பண்றதை பொறுத்து தான் அந்த பணம் நமக்கு சந்தோஷத்தை தரும். சாய்ராம் உண்மையிலே சந்தோஷத்தை தரும். இந்த பணத்தால சில பொருள்கள் வாங்குறோம்ல, அதுலேயும் ஒரு நிரந்தர சந்தோஷம் இருக்கு, தற்காலிக சந்தோஷம் இருக்கு. இந்த பணத்தை கொண்டு போறோம், ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம், அங்கே ஜாலியாக செலவு பண்ணிட்டு வரோம். அது தற்காலிக சந்தோஷம், அதுவும் ஒரு நாள் சந்தோஷம். போவோம், அன்னைக்கு சாப்பிட்றோம், வரோம்ல, அதோட அது சந்தோஷம் போயிடும். அடுத்த நாள் அதை பற்றி நினச்சி சந்தோஷப்பட்டு இருந்தால் இருக்காது. ஒரு வீடு ஒன்று வாங்குறோம், அந்த வீடு நமக்கு எவ்வளோ நாள் சந்தோஷம், நாம் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். அந்த வீடு பழசாகும் போது இருந்த சந்தோஷம் போயிடும். உண்மையிலேயே ஒரு வீடு வாங்கும்போது சந்தோஷமா இருக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடு பழசாயிடுச்சு, இல்லை எங்கேயோ டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நமக்கு அந்த வீடு மேலே இருக்கிற சந்தோஷம் போய் குறை துக்கம் வந்துடும். உண்மைதானே? ஒரு டிவி வாங்குறோம், டிவி வாங்கும்போது நல்லாயிருக்கும், டிவி பார்த்துனே இருக்கும், ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா திருப்பி அந்த சந்தோஷம் போயிடும். இது வந்து கொஞ்ச கால சந்தோஷம். அந்த பணத்தை வச்சு நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணும், நிரந்தர சந்தோஷமா இருக்கணும். பணம் நமக்கு நிரந்தர சந்தோஷத்தை தருமா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஆனா பணம் இல்லாத இந்த உலகத்துல இப்ப வாழ முடியாத சூழ்நிலை. ஏன்னா பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இல்லாம எதுவும் வாழ முடியாது. அப்ப நம்ம அந்த பணத்தை வாங்கணும். பணம் உண்மையிலே பாபா சொல்லுவாரு, என்னுடைய கஜானா ரொம்ப ரொம்ப இருக்கு, அதை எடுத்துன்னு போறதுக்கு தான் ஆள் இல்லை. நீங்க சச்சரிதம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், என் கஜானா ரொம்ப இருக்கு, அதை வாங்கின்னு போறதுக்கு ஆள் இல்லடா, கெஞ்சுவார், அப்ப வந்து எடுத்துக்கடான்னுவாரு. வரானுங்க எல்லாம் என்ன சும்மா பார்த்துட்டு தான் போறானுங்க, நான் பிச்சைக்காரன் நினைச்சுன்னு போறானுங்க. உண்மையிலேயே என்னுடைய கஜானா நிறையா இருக்கு, ஏன் எடுக்காம போறீங்கன்னு தான் பாபா கேட்பாரு. நாமளும் அப்படிதான், அவர் கஜானால அவ்வளோ இருக்கு, எடுக்க தான் முடியல. ஆனா எடுக்கிறதுக்கு சில தகுதிகள் அப்பா வைப்பார். எல்லாரும் போய் கையில எடுத்துட முடியாதுல்ல. அது என்ன தகுதி என்பதை பாபா சொல்லியிருக்கிறாரு. எனவே நீங்க உங்க வாழ்நாள் முழுவதும் எவ்வளவு பணம் தேவை என்பதை நீங்க முடிவு பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. என் வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. உங்களுக்கு சில வழிமுறைகள் சொல்றேன், அதை நீங்க கடைபிடிச்சிக்கினே வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த பணம் வந்துடும். நீங்க வாழ்நாள் முழுவதும் அந்த பணத்தை வச்சு சந்தோஷமா இருக்கிறது உங்க கையில இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திங்க சாய்ராம். பணம் வரும் வழியை நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பணம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியாது. இது உண்மையிலே நிறைய பேர் பயன்படுத்தி இன்னைக்கு அதை பயன்படுத்தி செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். ஆனால் செல்வந்தர்களாக இருப்பவர்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய அடி முட்டாள்தனம் என்றதை நான் திரும்ப சொல்றேன். ஏன்னா பணக்காரர்களால் இருந்தாவே பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அது எல்லாம் சந்திக்க நீங்க தயாரா இருங்க. பணம் உங்க வீட்டுல கொட்டும். அதை வாங்கி சந்தோஷமா நல்லதுக்கு பயன்படுத்துங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும். கண்டிப்பா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், பணக்காரராக இருக்கணும், எல்லா பிரச்சனையும் தீரணும். அப்பா கிட்ட தான் வேண்டிக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். வழக்கம் போல் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஈவினிங் ஆனால் தினமும் ப்ரேயர் நடக்கும். நீங்கள் எல்லாரும் அந்த ப்ரேயரை கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாய்ராம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.